சிந்தியடைய இயலாத ஒரு உணர்வு இந்த மொழி இலங்கையில இது உருவாக்கப்பட்டிருக்கு பெற்றோருக்கு அவங்க சம்பாதிக்கிற சல்ல நூத்துக்கு அறுபதுக்கு மேல போறது என்னதுக்கு கல்விக்காக கல்விக்குதான் செலவழிக்கிறாங்க கடந்த காலங்கள் எங்களுக்கு கல்வியில அரசியல்வாதிகள் கை போட்டுதான் செயல்பாடுகள் நடந்துச்சு வடமாகாணத்துல கல்வியில நடந்த மோசடிகள் சம்பந்தமாக சுட்டிக்காட்டிருக்கோம் இந்த மோசடிகளுக்கு மோசடிகள் இன்குவரி போடுறது மட்டும்தான் ஆனாலும் ஒரு இங்குவாரி ஒன்றுமே இல்லை ஆனால் வேறொருத்தர் எல்லாரும் கைப்பட்டுதான் ஆனாலும் தற்போது நாங்கள் ஆளுநர்கள் சொன்னோம் இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது தற்போது ஆசிரியர்கள் வந்து இடமாற்றம் பெறுகின்ற காலம் இது வந்திருக்குது வருடம் வருடம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்குள்ள ஆசிரியர்களுக்கு அவங்களோட இடமாற்றங்கள் அவசியம் தற்போது நாங்க காண்றோம் இலங்கையில் விசேஷமாக தேசிய பாடசாலைகள் இடமாற்றம் சம்பந்தமாக ஆசிரியர்கள் ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க அந்த விண்ணப்பிச்ச ஆசிரியர்கள் ரெண்டாயிரம் பேர் வந்து தமிழ் மொழி ஆசிரியர்கள் இவர் இடமாற்றங்கள் எடுத்துக்கொண்டோ இடமாற்றங்கள் நட நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் பதிலீடு இல்லாத காரணம் இப்ப பதிலீடு இல்லாமல் இடமாற்றம் செய்ய இல்லாமல் இப்ப பதிலீடுகளுக்கு எங்கு ஆசிரியர்கள் வரணும் தற்போது ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமாக அறிவித்தது போயிருக்குது பதிலீட்டு வந்தவுடன் இடமாட்டம் உண்டு அநேகமான ஆசைகள் இடமாட்டம் பதினீட்டோடு தான் நடக்க போகுது அப்ப பதிலீடுகள் எங்க வர்றது புதுசு ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு தெரியும் வர ஆசிரியர்கள் தான் வர இருக்கிறாங்க அப்ப அந்த ஆசிரியர்கள் வர மட்டும் இந்த இடமாட்டங்கள் பின் போடப்படும் அநேகமாக மார்ச் மாசம் போலாகும் இந்த வெளி வர்றது ஏன்னா இலங்கையில் இருக்கிற இந்த இருபது எடுத்துக்கொண்டாலும் அதுல ஜனவரி ஃபர்ஸ்ட்ல வந்து வெளியிட்ட வெளியே வர்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்றும் இல்லை இப்ப அதனால அவங்க மார்க்கிட்டு தான் வருவாங்க எயிலிவல் சப்ஜெக்ட்களுக்கு எங்களுக்கு தெரியும் அநேகமா பட்டதாரிகள் நியமிக்க வேண்டும் அப்படி பட்டதாரிகள் நியமனம் அலங்காட்டி அவங்களுக்கும் இந்த இடமாற்றம் செய்ய இயலாது இதை இது இது கொண்டு தீர்வுன்னு அவசியம் அதோடு நாங்கள் காணோம் மாகாணங்கள்ல இப்போ கிழங்கையில பாடசாலை பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு பாடசாலைகள்ல முன்னூத்தி இருபத்தி ஆறு தான் தேசிய பாடசாலைகள் இருக்குது அப்ப பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு பாடசாலை தேசிய பாடசாலை எடுத்துட்டு ஏனைய பாட ஆசிரியர்கள் எல்லாம் இருக்குது வந்து மாகாண பாடசாலைகள் அவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது உதாரணத்துக்கு எடுத்துக்கோன்னா எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்துல விசேஷமாக யாழ்ப்பாணம் மட்டுமில்ல கஷ்ட பிரதேசங்கள் நாங்கள் எடுக்க எடுக்கக்குள்ள விசேஷமாக கிளிநொச்சி முள்ளத்தீவு துணுக்காய் மடு மன்னார் ஆகிய பிரதேசங்கள்ல சேவை செய்யற ஆசிரியர்கள் இருக்கிற ஒரு பிரச்சனை தான் வந்து அவங்களோட சேவை காலம் பூர்த்தியாகி இருந்தாலும் அவங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுது நேற்று நாங்கள் வடமாகாண ஆளுநர் கல்வி அமைச்சின் செயலாளர் மாகாண கல்வி பணிப்பாளரோடு பேசணும் ஏன்னா இந்த ஆசிரியர்கள் தற்போது எழுநூத்தி எண்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்க கஷ்டமரே சேவைகள் பூர்த்திப்படுத்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அவங்களோட சேவை காலத்தை அவங்க பூர்த்திப்படுத்தி முடிஞ்சு இன்னும் இடமாற்றம் இடமாற்ற இடமாற்றம் பெற்று யாழ்ப்பாணத்துக்கோ வேறு பிரதேசங்களுக்கோ வர இல்லாத அவங்க பிரதேசங்களுக்கு ஏன் பதிலீடு இல்லைங்கிற காரணம் ஏனே மாகாணங்களும் பிரச்சனை கண்டிமா கண்டித்தாங்க மத்திய மாகாணத்தை எடுத்தாலும் உக மாகாணத்தை எடுத்தாலும் விசேஷமாக மிஸ்டர் ட்ரோவிஸ் எடுத்தாலும் இந்த பிரச்சனை இருக்குது அந்த காலங்கள்ல ஆசிரியர் நியமனம் வழங்கக்குள்ள முறையா ஆசிரியர்கள் அந்த பாடசாலைகள் பிளேஸ் பண்ணணும் இல்லை இதுதான் முக்கிய காரணம் இதுக்கு அரசியல்வாதிகள் காய் போட்டாங்க எங்களுக்கு உக மாகாணத்தை எடுத்துக்கொண்டா பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வழங்கக்குள்ள இந்த பட்டதாரி ஆசிரியர் நியமனங்கள் அவங்களை பிளேஸ் பண்ணுக்கு அந்த சாமர சம்பத் தசநாயக்கர் இல்லாட்டி இருந்தாலும் சரி கை போட்டு அவங்களுக்கு தேவையான இடங்கள்ல ஆசிரியர் போட்டாங்க அப்ப ஆசிரியர் உரிய அவசியமான கஷ்ட பிரதேசத்துக்கு போடாம தான் இது நடந்துச்சு நாங்கள் ஸ்டெட் ஒரு அதிகாரி தான் அறுபத்தாறு வயசு வருஷம் வயசு கொண்டு வேலை செஞ்சாரு அவரை வச்சுக்கிட்டு பிரச்சனை நடந்தது உட்பட அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தேவையான ஆட்கள் கிட்ட கிட்ட இடங்களுக்கு ஆசிரியர் நியமன வழங்களை போடுறாங்க அப்போ கஷ்ட பிரதேசத்துல ஒரு ஆசிரியர் எப்படி இடமாற இடமாற்றம் பெற்று வருது அவங்களுக்கு அந்த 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 இடத்துக்கு ஆசிரியர் ஓடிநாடு எப்படி நடக்கும் அது மத்திய மாகாணத்துல இருந்து தான் எல்லா மாகாணத்துல இந்த பிரச்சனை இருக்குது இந்த நடந்த அநீதிகள் கடந்த காலத்தில் அது அதை தேடி பார்க்கணும் எந்த அரசாங்கம் வட மாகாணத்துல தற்போது கல்வியில இருக்கிற பிரச்சனைகள் விசேஷமாக நாங்கள் காண்றோம் இந்த இடமாற்றம் மட்டும் இல்ல சில கல்வி வலயங்கள்ல வலைய கல்வி பணிப்பாளர்கள் இல்லை அந்த வலைய கல்வி பணிப்பாளர்கள் சம்பந்தமாக முறையான நியமனம் வழங்க வேண்டும் அதோட எங்களுக்கு தெரியும் பாடசாலை அதிபர் நியமனங்கள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது அதிபர் நியமனம் வழங்கக்குள்ள முறையாக அந்த அதிபர் நியமனங்கள் வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இருபத்தி மூணு சுற்றி அடைக்க இருக்குது அதன்படி பப்ளிஷ் பண்ணி அதிபர் நியமனங்கள் செய்ய வேண்டும் அதோடு வடமாகாண்ட கல்வியில நடந்த மோசடிகள் சம்பந்தமாக நாங்கள் சுட்டி காட்டிருக்கிறோம் இந்த மோசடிகளுக்கு மோசடிகள் சம்பந்தமாக இன்கொயரி போடுறது மட்டும்தான் ஆனாலும் இன்கொயரி ஒன்று நாங்க நாங்கள் குத்தச்சாட்டு வச்சா இன்குவரி அது ஒண்ணு நடக்குது அந்த இன்குவாரிகள் நடந்தது என்னதுங்கிற காரணம் மோசடிகள் சுற்றி மோசடிகளுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிற காரணம் அதோட மாணவர்களிடம் கல்வி சம்பந்தமாக நாங்க சொன்னா இப்ப தற்போது சயின்ஸ் நெக்ஸ்ட் ஸ்ட்ரீம் இல்லை வவுனியாவுல கூட இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் இல்லை வவுனியாவுல இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் இல்லைங்கிற சொன்ன பின்னு அது விட பெரிய பிரச்சனை அதனால வவுனியா சிலனியா பிள்ளைகளுக்கு அனுராதபுரத்துக்கு அனுராதபுர ஸ்கூல்களுக்கு வர இருக்குது என்ன வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறது அப்ப இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுபவத்துக்கு வர்றது வரக்குள்ள அவங்களுக்கு செக்ஸ்கோ சம்பந்தமாக பிரச்சனை உள்ளனால அது அப்படி சுமூகம் வரையுமே இல்ல அதுக்கு இசுபாயில் அதுக்கு அனுமதி எடுக்கணும் பல பிரச்சனைகள் அதனால இந்த கல்வி சம்பந்தமாக முள்ளத்தீவில் அப்படி இல்லை துணுக்காயில் கல்வியில இருக்கிறது பாரிய பிரச்சனை இருக்குது சயின்ஸ் மேக்ஸ் டீச்சர்ஸ் இல்லாதனால அவங்களுக்கு கல்வித்தல் சம்பந்தமாக பிரச்சனைக்கு மாணவர்கள் அதனால அந்த மாணவர்களோட கல்வி சுறையில உருவாக இருக்கிற பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவசியம் அப்போ அதுகளுக்கு முறையான தீர்வல்கள் கடந்த காலங்கள் எங்களுக்கு கல்வியில் அரசியல்வாதிகள் கைப்போட்டு தான் செயல்பாடுகள் நடந்துச்சு அந்த செயல்பாடுகளும் தீர் தீர் தீர்த்த வேண்டும் விசேஷமாக அதிபர்கள் நியமனம் சம்பந்தமாக மா ஆசிரியர்கள் நியமனம் சம்பந்தமாக பாடசாலைகள் செயல்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் கலந்து டாக்டர் தேவானந்தேன் வேறொருத்தர் எல்லாரும் கைப்போட்டு தான் கல்வியை குழப்பி இருந்தாங்க ஆனாலும் தற்போது நாங்கள் ஆளுநர்கள் சொன்னோம் இந்த அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்க இது முறையாக செய்கிறதுக்கு அப்ப அதனால அதை செய்ய சொல்லி நாங்கள் சொன்னோம் அந்த செஞ்ச தவறுகளை தீர் திருத்த வேணும் அப்படி இல்லாத பட்சத்தில் பிரச்சனை இன்னும் உருவாகும் அதனால நாங்கள் சொன்னோம் இந்த பிரச்சனைகள் தீர்வு வழங்க சொல்லி நாங்கள் உறுதியாக சொன்னோம் கல்வியில் கல்வி வந்து தற்போது இருக்குது வந்து எக்ஸாம் கல்வி வந்து அதனால எல்லாம் டியூஷன் போயிட்டு தான் பாஸ் பண்றாங்க இப்போ டியூஷன் வந்து பெரிய பெரிய ஒரு பெரிய ஒரு மாஃபியாவை தான் இப்ப இலங்கையில் இருக்குது ஏன்னா வந்து அட்வான்ஸ் லெவலில் எடுத்துக்கொண்டால் டியூஷன் போகாம மாணவர்களுக்கு சித்தியடைய இயலாதுங்கிற ஒரு உணர்வு இந்த முழு இலங்கையிலே இது உருவாக்கப்பட்டிருக்குது தமிழ் பிரதேசங்களுக்கு இல்லை இது முக்கியமா சிங்கள பிரதேசங்கள்ல முழு நாட்டிலையும் இந்த உருவாகி இருக்குது டியூஷன் போக இல்லாட்டி கற்பித்தல் செய்ய இயலாத பெற்றோருக்கு ஆசி கா கா அவங்க சம்பாதிக்கிற சலில் நூற்றுக்கு அறுபதுக்கு மேலே போகிறது என்னதுக்கு கல்விக்காக கல்விக்குதான் செலவு அளிக்கிறாங்க இதில் அவர் பாடசாலை கற்பித்தல வந்து உறுதியாக்க வேண்டும் பாடசாலை கற்பித்தல் நம்பிக்கை உருவாக்க வேண்டும் இது டியூஷன் போய் மட்டுமில்ல பாடசாலையில் படிச்சு இது செய்யலாம் அப்படின்னு வந்து சிலபஸ் ஒன்று இருக்குது அந்த சிலபஸ்க்கு டைம் டேபிள் இருக்குது அது பாடசாலை காலம் இருக்குது அதுக்கான செயல்பட வேண்டும் அதுகளுக்கு உறுதியான கல்வி சீர்திருத்தம் ஒன்று வரவேண்டும் நாங்கள் உறுதியாக செல்லும் அப்படி இல்லாம சிலர் அப்படி இல்லாமல் இந்த பிரச்சனை தீர்க்க இல்லாது அப்படி இல்லாம நாங்கள் இந்த டியூஷன் நிப்பாட்டுறதா இருந்தால் முதலாவது கல்வியில் இந்த இந்த மாற்றம் வர வேண்டும் அது தற்போது எங்களுக்கு அந்த தான் படிக்கும் கற்பித்தல் செய்யும் பாடசாலையில் மாணவர்களுக்கு கற்பித்தல் செய்ய இல்லாற்று சில மாகாணங்களை சுற்றி சுட்டறிக்க வெளியிட்டு இருக்கிறாங்க அது செய்ய இயலாது ஏன்னா தான் அந்த பாடசாலை அந்த பாடசாலை ஆசிரியர்கள் கற்பித்தல் செய்ய இயலாது இப்படி